எனக்கு அந்த சாமி நல்ல சாவே கொடுக்காது. எனக்கு சாமி நம்பிக்கை இருக்கு தம்பி, உங்களுக்கு எப்படியோ?
எனக்கும் இருக்கு.
அப்படிங்களா? எந்த சாமி? நானா?
ஒருத்தனை கொல்லணும்னு வந்துட்டு மனசை மாத்திக்கிட்டு மன்னிப்பும் கேட்கிற மனுஷன் இருக்கானே, அதான் என்னை பொறுத்த வரைக்கும் சாமி.
மனசை மாத்திக்கிட்டேன், சாமியெல்லாம் இல்லை தம்பி.
அப்படிலாம் நம்பிக்கை இல்லாம நாத்திகம் பேசாதீங்க. ஊரெல்லாம் இந்த மாதிரி நிறைய சாமி இருக்கு, நமக்கு தான் தெரியல. நம்புங்க. Thanks. வரேன்.
ஆ, தம்பி தம்பி வந்துடாதீங்க, வந்து என் பொழப்ப கெடுத்துறாதீங்க.
ஆ
உங்களை முடிச்சுட்டு நான் அண்ணன்ட்ட சொல்லிடுறேன்.
ஆ ஆ.
ஆ அண்ணா.
உங்க பொழப்ப கெடுக்க மாட்டேன், பொழைச்சு போங்க.